அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். புகாரி ஷரீஃபில் பதிவாகிற ஹதீஸ் ஹஸரத் அபூ மூசா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட அபூ மூசா ரலியல்லாஹு தான் அந்த சமயத்தில் கேள்வி கேட்குறாங்க. யா ரசூலல்லாஹ், ஐயுல் இஸ்லாமி அஃலல், எந்த மனிதருடைய இஸ்லாம் சிறந்தது, யார் சிறந்த முஸ்லிம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட கேள்வி கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி, மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் சொல்றதை பாருங்களேன். யாருடைய கரத்தை விட்டும் நாவை விட்டும் பிற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெற்றுள்ளார்களோ அந்த முஸ்லிமுடைய இஸ்லாம் தான் சிறந்தது, அவர் தான் சிறந்த முஸ்லிம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. சரி, நாவினால நோவினை கொடுக்கிறது, கரத்தினால நோவினை கொடுக்கிறதுனா என்ன? நாவினால் நோவினை கொடுப்பது அப்படின்னா அடுத்த முஸ்லிமை கிண்டல் பண்றது, அவங்கள பற்றி அவதூறு பரப்புறது, அவங்க கிட்ட கெட்ட பேச்சு பேசுறது, தீய வார்த்தை பேசுறது, கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறதெல்லாம் அந்த முஸ்லிமுக்கு நாம நாவினால் கொடுக்கும் ஒரு நோவினையா பதிவு செய்யப்படும். அதே மாதிரி அவருக்கு கரத்தினால் செய்யும் நோவினைனா என்ன அப்படின்னா, அவரை அநியாயமாக அடிக்கிறதா இருக்கட்டும், அவருடைய பொருளை அவர்கிட்ட இருந்து பறிச்சுக்கிறதா இருக்கட்டும், அவர்கிட்ட அநியாயமாக அவருடைய பொருட்களை அபகரிச்சுக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே கரத்தினால அவருக்கு கொடுக்கிற நோவினையா பதிவாகும். வல்ல அல்லாஹ் வாழக்கூடிய சமயத்தில் பிற முஸ்லிம்களுக்கு நோவினை செய்யாமல் தன்னுடைய நாவையும் கரத்தையும் பேணி வாழும் முஸ்லிம்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.